மகாபெரியவா சரணம். ஓய்வு நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பொக்கிஷமோ அவ்வளோ பெரிய பொக்கிஷங்க. அது நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை அவ்வளோ அருமையாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே நம்ம அந்த ஓய்வு நேரம் பூரா அதுலேயே செலவழிச்சிடுறோம். அப்புறம் நம்மக்கிட்ட நேரம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு யார்கிட்டயாச்சும் கேட்டால் என்னென்ன சொல்லுவாங்க? சினிமாவுக்கு போகலான்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கலாம்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா இங்கே இருக்கலாம் அங்கே இருக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு யோசனை பண்ணுதான். இதை வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, இதில் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக ஒருத்தர் இருக்கார். அவரை கூப்பிட்டு வந்து ஒரு சின்னதாக மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணி எல்லாரும் ஒவ்வொன்றா சொன்னதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டாங்களாம். அவர்கிட்ட கேட்டோன்னா ஆல்ரெடி என்ன நினச்சாங்க எல்லாரும் அப்படின்னா, சரி புத்தகம் படின்னு சொல்லுவார், நல்ல காரியங்கள்லாம் செய்ய, இதெல்லாம் தான் சொல்ல போகிறாரு, ஒரு பெரிய அட்வைஸ் கொடுக்க போகிறாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொன்னாரா, ஒன்றுமே சொல்ல, ரொம்ப நிதானமாக சொல்கிறாராம், உங்களோட ஓய்வு நேரத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள், அதுவே பயனுள்ள நேரங்களை தொடங்கி வைக்கும் அப்படின்னு. அற்புதமான ஒரு விஷயம் இல்லைங்க. இதுல என்ன ஒரு விஷயத்த அவர் சொன்னார் அப்படின்னா, நம்ம ஓய்வு நேரமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே அந்த தவறா மற்றவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அங்கதான் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை பத்தி வம்பு கதை பேசி இதை பேசி அதை பேசி நம்ம கிட்ட நல்ல எண்ணங்கள் இருந்தால் கூட அது காணாமல் போய்விடுகிறது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டா அது பெரிய பிரச்சனை கிடையாது, ஒரு நல்ல விஷயம். ஆனால் அவர்களிடம் இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்கள் நமக்குள் நம் வீட்டுக்குள் நுழையும் பொழுது எத்தனையோ விதமான பிரச்சனைகள், உடலாக இருக்கட்டும் மனமாக இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே தானே இருக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓய்வு நேரத்திற்காகத்தான் நாம காத்துட்டு இருக்கோம். சொல்லுவாங்க, சின்ன வயசுல பகவானை நினைக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப என்னால நினைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, வேணும்னா அப்பப்ப கோவிலுக்கு போறேன் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது என்ன விகிதத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா, சரி ஒரு இருபது எண்பது, இருபதுங்கிறது வந்து எங்களுக்கு அப்படின்னு கேட்டா, எண்பதுங்கிறது எங்களுக்குங்க, இருபது அப்படிங்கிறது பகவானுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க, சரி ஒரு வயசு எல்லாம் ஆயிருச்சு, பிள்ளைங்க படிச்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்துல கேட்டா, என்னங்க இந்த பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் செட்டில் பண்ணோம், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் செய்யணும் அப்படிங்கிறப்ப ஒரு ஐம்பது ஐம்பது வேணா வச்சுக்கலாங்க, ஐம்பது சதவீதம் வந்து அவரை நினைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி அடுத்தது முடிச்சாச்சு, கல்யாணம் முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சரி, இப்ப எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அதே இருபது எண்பதுன்னாங்க. ஆஹா பரவாயில்லையே, இப்ப இவரோட விஷயத்துக்கு இருபது பகவானுக்கு எண்பதான்னு கேட்டேன். இல்லைங்க, அதே எண்பது எங்களுக்கு தான், இருபது அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா, ஏன்னா பேரன் பேத்தி பிள்ளைங்களை நாங்கள் தான் பார்த்துக்கணும், அவங்கள நாங்கள் தான் ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், அவங்களோட விஷயங்களை நாங்கள் தான் கவனிச்சுக்கணும், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்களே, அவங்களுக்கு குடும்பத்தை பார்த்துக்க டைம் சரியாக இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்முடைய ஓய்வு நேரத்தை கூட மீண்டும் அந்த பற்று அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம நுழைச்சிடுறோம் இல்லையா? அந்த முதுமை அப்படிங்கிற வரும் பொழுதுதான் பகவானை நினைக்கணும்னு கிடையாது, சின்ன வயசுலேருந்தே நினைக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம பல காரணங்கள் சொல்கிறோம். சரி, அந்த காரணங்களை ஏற்றுக்கிட்டா சரி முதுமை வந்துருச்சு, இப்பயாச்சும் கொஞ்சம் அந்த பகவானை நினைப்பீங்கன்னு பார்த்தா இப்பயும் அந்த பற்று அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போய் திரும்பவும் குழந்தைகள், குடும்பம், பந்தம் அப்படின்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. பெரிய பெரிய மகான்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், வயது ஆக ஆக, முதுமை ஆக ஆக சதா சர்வ காலமும் இந்த புத்தியில் யாருடைய ஞாபகம் இருக்க வேண்டும் என்றால் அந்த பகவானினுடைய ஞாபகம் தான் இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா மரணத்தை பார்த்து நாம் அனைவருமே பயப்படுகிறோம் இல்லையா? இது மரணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த சரீரத்தை விட்டுட்டு இந்த ஆத்மா இன்னொரு சரீரத்தை எடுக்க போகுது, அவ்வளவுதான். அதுக்கு நாம் பயந்து கொண்டு எவ்வளவோ விஷயங்களை நாம் தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறோம். அப்ப நம்ம ஆரோக்கியமாகட்டும், நம்ம மனசுல இருக்கக்கூடிய நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்குகள் போகணும் அப்படின்னா பகவான் நாம சொன்னா தானே போகும். இந்த கர்ம வினைகள் தீர்ந்தால்தானே நாம் இந்த சரீரத்தை விட்டு பகவானை சென்று சேர முடியும். ஆக இது எல்லாம் நமக்கு கிடைக்கும் பொழுது மீண்டும் இதற்குள் சென்று நாம் இன்னும் ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்கிறோம். இந்த முதுமையிலாவது அவனுடைய திருவடியை பற்றி அவனுடைய நாமத்தை சொல்லி பார்க்கலாம். மகாபெரியவாசன்.